யூதர்கள் முன்னே வேதத்துடைய மார்க்க அறிவை பெற்றிருந்தார்கள். தவறான அறிவுகளோடு கலந்து சரியான அறிவையும் என்ன செய்தாங்க, பெற்றிருந்தார்கள். அவர்களுக்கு வேலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்யறது, டெஸ்ட் பண்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மார்க்க அறிவு எப்படி என்று பார்க்கறதுக்காக வேண்டி முதலாவது சொர்க்கவாதிகள் உண்ணுகின்ற சாப்பாடு எது, இப்படிதான் கேள்வி கேட்கிறது. இந்த மாதிரியான கேள்வி கேட்கின்ற வளமை அவர்கள்ட்ட என்ன செய்தது, இருந்தது. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், ஒரு ஜனாசா போற நேரத்தில் இந்த ஜனாசா பேசுமா, ததக்கல்லமு ஹாதிஹில் ஜனாசா, இந்த ஜனாசா பேசுமான்னு கேட்கிறாங்க. பேசுமா என்று சொன்னால் மனிதர்களைப் போல பேசுமா என்ற அர்த்தத்திலாக, அல்லது அதற்குள்ளேயே அது பேசிக்கொள்ளுமா என்பது, அல்லது ஒரு உணர்வை வெளிப்படுத்துமா என்பது, அல்லது அதனுடைய அதாவது மற்றவர்களுடைய செயல்பாடுகளை அது அடைந்து கொள்கிறதா என்பது போன்ற ஏதோ ஒரு கேள்வி அவர் என்ன செய்கிறாரு, பேசுமான்னு கேட்கிறார். கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு யூதர் கேட்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரிடத்தில் முன்னே ஒரு அறிவு இருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் அணுகுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹு அஅலம், அல்லாஹு தாலா மிகவும் அறிந்தவன் என்று சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்தில் அந்த யகூதி சொல்றார், அஷ்ஹத் அன அஷ்ஹத், நான் சாட்சி சொல்கிறேன், அன்னஹா ததக்கல்லம், இந்த ஜனாசா பேசும்ன்றார். ரசூலுல்லாஹ் அல்லாஹு அலம் என்றார். இவர் சொல்றார் என்ன, இந்த ஜனாசா என்ன பேசும் என்று நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் உள்ள மற்ற நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்கள், இதா ஹத்தஸகும் அஹ்லுல் கிதாபி ஃபலா துஸத்திகுஹும் வலா துகத்திபுஹும், வேதக்காரர்கள் உங்களிடத்திலே ஒரு செய்தியை சொன்னால் பொய்ப்படுத்தவும் வேண்டாம், உண்மைப்படுத்தவும் வேண்டாம். வேதக்காரர்கள் ஏதாவது ஒரு செய்தியை உங்களுக்கு சொன்னால் நீங்கள் பொய்ப்படுத்தவும் வேண்டாம், உண்மைப்படுத்தவும் வேண்டாம். அது பொய்யாக இருந்தால் நீங்க உண்மைப்படுத்தவும் இல்லை, உண்மையாக இருந்தால் பொய்ப்படுத்தவும் இல்லை. இந்த அடிப்படையில் தான் நீங்க தஃசீர் இப்னு கசீர்லாம் தமிழ்ல எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பனு இஸ்ரவேலர்களுடைய செய்தி என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். இதற்கான காரணம் இந்த அறிவிப்பை வைத்தான் என்ன செய்வார்கள் செய்வார்கள். ஆனால் இன்னொரு ஹதீஸிலே ரசூல், இது ரசூல்லாங்களுக்கு இந்த வஹி பற்றி செய்தி வருவதற்கு முன்னால் இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியிலே நம்ம பார்க்கிறோம். அதாவது இந்த ஜனாசா என்பது பேசக்கூடிய அமைப்பில் தான் என்ன செய்ய ஜனாசாவுடைய அமைப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். என்ன வார்த்தை சொல்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், ஒரு ஜனாசாவை நம்ம எடுத்துட்டோம் என்று சொன்னால், ஒரு ஜனாசாவை நாங்கள் சுமந்து விட்டோம் அப்படி என்று சொன்னால், அந்த ஜனாசா என்ன சொல்லும், அந்த ஜனாசா ஒரு வார்த்தையை சொல்லும். என்ன சொல்லும்? நல்ல ஜனாசாவாக இருந்தால் கத்திமூனி, கத்திமூனி என்ன என்ன என்னை வேகமாக கொண்டு போங்க, முற்படுத்துங்கள், அவசரப்படுத்துங்கள் என்று அந்த ஜனாசா சொல்லும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அப்ப இந்த செய்தியிலிருந்து என்ன விளங்குகிறது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது தெரிவதற்கு முன்னால், இந்த தகவல் தெரிவதற்கு முன்னால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க அல்லாஹு ஆலம் என்று. இல்லை என்றால் அந்த ஜனாசாவுடைய பேச்சை ரசூலுல்லாஹ் புறவு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. நல்ல ஜனாசாவாக இருந்தால், இந்த செய்தி வந்து புகாரில ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறாவது இலக்கத்தில் வருகிறது. ஜனாசாவை சுமந்து கொண்டு மக்கள் போக ஆரம்பித்தால் அது நல்ல ஜனாசாவாக இருந்தால் சொல்லும் கத்திமூனி கத்திமூனி, என்னை அவசரமாக கொண்டு சொல்லுங்க அப்படின்னா ரசூல்லாங்க அந்த ஜனாசா நாவால் பேசும் என்று சொல்லலை, அந்த ஜனாசா நாவால் பேசும் என்று சொல்லலை, அந்த ஜனாசாவில் அப்படியான ஒரு உணர்வு என்ன செய்யும் இருக்கும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த அடிப்படையில் நிறைய செய்திகளை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு ஜனாசா இஸ்தினாஸ் அடைகிறது. இஸ்தினாஸ் என்று சொன்னால் இந்த உலகத்தாருடைய செயல்பாடுகளின் மூலம் ஒரு ஜனாசா என்ன செய்கிறது, ஒரு ஆறுதல் வடிவத்துக்கு என்ன செய்கிறது, போகிறது என்பது போன்ற சில செய்திகளை நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். நான் பின்னால் சொல்கிறேன். அப்ப அந்த ஜனாசா அப்படி சொல்லும், கத்திமூனி, என்ன என்ன வேகமாக கொண்டு செல்லுங்கள் என்றது சொல்லும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தரவில்லை என்றால் ஒரு ஜனாசாவுடைய அந்த அவசரம் நமக்கு என்ன தெரியாது. இதை வைத்து ஜனாசாக்களை அவசரமாக அடக்க வேண்டும் என்பது அர்த்தம் அல்ல. இதை இந்த செய்தியிலும் அதை எடுக்க இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இதா உதிஅத்தில் ஜனாசா வஹ்தமலஹ ரிஜாலு அலா அனாகிஹிம், ஜனாசா சுமக்கப்பட்டு விட்டால், இந்த வார்த்தை எப்ப பேசும் அது? ஜனாசாவை நம்ம சுமந்துட்டோம் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் தான் இந்த வார்த்தை என்ன செய்யும், கத்திமூனி கத்திமூனி, என்னை அவசரமாக கொண்டு செல்லுங்கள் என்ற வார்த்தை நம்ம சுமந்த பின்னால தான் சொல்லும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. அப்ப அதுக்கு முன்னால வரைக்கும் ஜனாசாட்ட என்ன பேச்சு இல்லை, கத்திமூனி என்ற வார்த்தை என்ன அதுல இல்லை. நம்ம சுமந்த பின்னால் செல்லும் என்பது மட்டும்தான் இந்த செய்தியில் என்ன செய்கிறது இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த மாதிரியான ஒரு செய்தியில ரசூல்லாங்க இதை சொல்கிறார்கள் என்றால் அந்த ஹதீதை தொடர்ந்து முடிக்கிற நேரத்தில் ஒரு வார்த்தை வருகிறது. எப்படி என்று சொன்னால், அதாவது அந்த ஜனாஸ் அதாவது ஜனாசாவை கொண்டு போய் அதை அடக்கிய பின்னால நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஹத்தா யஸ்மாஉ அத ஹத்தா இதா சமிஅ கர்அ ஆலிஹிம், அவர்களுடைய செருப்புடைய ஓசையை கேட்கின்ற அளவுக்கு தூரத்திற்கு அவர்கள் போய்விட்டால், செருப்பிட ஓசை அதை கேட்கின்ற அளவு தூரத்தில் அவர்கள் இருக்கின்ற பொழுது மலக்குமார்கள் என்ன செய்வார்கள், வருவார்கள். இதுல ரெண்டு அர்த்தம் நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஒன்றில் ஜனாசா அந்த செருப்பு ஓசைகளை என்ன செய்கின்றன, கேட்கின்றன என்ற அர்த்தத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அல்லது அந்த ஜனாசா உயிரோடு இருந்தால் ஒரு காலடி ஓசை எந்த தூரத்தில் கேட்குமோ அந்தளவான தூரத்தில் இருக்கின்ற பொழுது கேள்வி விசாரணை என்ன செய்யும், நடக்கும் என்ற அடிப்படையிலும் என்ன செய்யலாம், நம்ம புரிந்து கொள்ளலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களை, நாம் மூன்றாவது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஜனாசா என்பது நமது செயல்பாடுகளில் மிக வேகமாக என்னை கொண்டு செல்லுங்கள் என்ற உணர்வை வெளிப்படுத்தும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. எனவே இது இந்த உலகத்தோடு அந்த ஜனாசாவுக்குள்ள இறந்த பின்னால் உள்ள தொடர்பை அதை என்ன செய்கிறது, விவரிப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக ஒரு ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஜனாசாவுக்கு ஏற்படக்கூடிய பாவ மன்னிப்புகள், அந்த ஜனாசாவுக்கு ஏற்படக்கூடிய அந்தஸ்துக்கள், அந்த ஜனாசாவுக்கு ஏற்படக்கூடிய அதாவது தரஜா உயர்வுகள், அந்த ஜனாசாவுக்கு ஏற்படக்கூடிய ஷஃபாஅத், ஷஃபாஅத்னா என்ன? நரகம் என்று அல்லாஹு தாலா என்ன அவனுடைய செய்த பாவங்கள் நரகத்துக்கு தகுதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஷஃபாஅத்தால அந்த ஜனாசாவுக்கு இறைவன் சொர்க்கத்தை விதிப்பான் என்று சொன்னால் அர்த்தம் என்ன? அந்த ஜனாசாவுக்கு இந்த உலகத்தோடு என்ன ஒரு தொடர்பை இந்த அமல் ஏற்படுத்துகிறேன் அர்த்தம். அது போன்ற செய்திகளில் ஒரு செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொண்டு வரப்பட்ட ஜனாசா தொழுகைக்காக வைக்கப்பட்டு விட்டால், கொண்டு வரப்பட்ட ஜனாசா தொழுகைக்காக வைக்கப்பட்டு விட்டால், இந்த செய்தி வந்து சஹீஹ் முஸ்லிம்ல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது இலக்கத்தில் வருகிறது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு மகன் உஸ்ஃபான் என்ற இடத்துல மரணிக்கிறார். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு மகன் உஸ்ஃபான் என்ற இடத்துல மரணிக்கிறார். மரணித்த நேரத்தில் மக்கள் வந்து ஒன்று கூடுவாங்களே, இந்த ஜனாசா பார்க்க வருவாங்க, அப்படி ஒன்று கூ ஒன்று கூடிக்கின்னு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் குறைபா அழைச்சி இப்னு அப்பாஸ்லாம் கேட்குறாங்க, எவ்வளோ பேர் வந்திக்கிறாங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ஜனாசாவுக்கு வந்திக்கிறாங்க என்று பாருங்கன்றாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவர் சொல்கிறார், நாற்பது பேர், கிட்டத்தட்ட நாற்பது பேர் என்ன செஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்கன்றாங்க. அப்படி என்றா நாற்பது பேர் வந்துட்டீங்கடா சொல்றீங்கன்னு கேட்டார் அவர். ஆம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சொல்றாரு, ஜனாசாவை வெளியெடுங்கள், அஹ்ரிஜூஹு, ஜனாசாவை இப்போ என்ன செய்யுங்க, சுமந்து செல்வோம் என்று ஜனாசாவை வெளியெடுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபைன்னி சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மாமின் ரஜுலின் முஸ்லிமின் யமூத்து ஃபயகூமு அலா ஜனாசதிஹி அர்பஊன ரஜுலன் லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷையன் இல்லா ஷஃபஅஹுமுல்லாஹு ஃபீஹி. ஒரு ஜன ஒருவர் மரணித்து விட்டு மரணித்திருக்கின்ற பொழுது அந்த ஜனாசாவிலே நாற்பது இணை வைக்காத மனிதர்கள் கலந்து கொள்வார்களாக இருந்தால் அந்த நாற்பது பேருடைய பிரார்த்தனையை வைத்து இறைவன் அவர்களுடைய விஷயத்தில் ஷஃபாஅத்து வழங்குவான். இந்த இணை வைக்காத அந்த நாற்பது பேர் அந்த இடத்துல வந்து தொழுதார்கள், தொழுகையில இருந்தார்கள் என்ற வார்த்தைகள் அந்த செய்தியில வரல. அதனால தான் சிலர் சொல்றாங்க, இணை வைக்காத நிலையில் ஜனாசாவில் கலந்து கொண்டால் கூட இந்த கூலி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுல வந்து அதாவது அந்த ஜனாசாவில் தொழுதார்கள் என்ற வார்த்தையெல்லாம் என்ன செய்யல, வரல இந்த அறிவிப்புல. எனவே ஜனாசாவில் கலந்து கொண்டால் கூட, சிறுக்கு வைக்காத மக்கள் அந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டால் கூட அந்த நன்மை உண்டு என்று சொல்வதை நம்ம பார்க்கிறோம். எனவே நாற்பது பேர் இணை வைக்காத மக்கள் ஒருவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்ளணும்டா, எங்களோட நண்பர்கள்லாம் யாரா இருக்கணும்? எங்களுடைய நண்பர்கள் எல்லாம் இணை வைக்காத நண்பர்களா இருக்கணும். இப்போ இணை வைக்காத நண்பர்களை வச்சுக்கொள்ளவே பயப்படுறாங்க. இப்போ விளங்கிட்டா? இணை வைக்காத நண்பர்களாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அந்த இணை வைக்காத நண்பர்கள் கலந்து கொள்கிற நேரத்தில், அந்த உறவுகள் கலந்து கொள்கிற நேரத்தில், அந்த கலப்பினாலே, அந்த தொழுகையினால், அவர்களுடைய அந்த அந்த ஜனாசாவுக்கு சமூக தந்ததினாலேயே அவருக்கு ஷஃபாஅத்தை இறைவன் என்ன செய்வான், வழங்குவான் என்று சொல்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப எனவே ஒரு ஜனாசா தொழுகு தொழுகை நடத்துகிற நேரத்திலே கூட அவர்களுடைய வெறும் தொழுகையால், அந்த கலப்பினாலே கூட என்ன அந்த ஜனாசா பயனடைகிறது என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இத்தனைக்கும் அந்த ஜனாசா கபருக்கு எடுத்து செல்லப்படவில்லை, கபருக்கு எடுத்து செல்லப்படவில்லை. அதற்கு முன்னால் அந்த ஷஃபாஅத்தை இறைவன் என்ன செய்கிறான், ஏற்றுக்கொள்கிறான் என்கின்ற அமைப்பில் இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஜனாசாவுடைய விஷயத்திலே ஒரு அதாவது ஒரு கருத்து முரண்பாடான ஒரு நிலை எல்லா இஸ்லாமிய அறிஞர்களுக்கும் மத்தியிலையும் இருக்கிறது. ஜனாசா வந்து எங்களது நடவடிக்கைகள், எங்கள் பேச்சுக்களை செவிமடுக்குமா, எங்களது பேச்சுக்களை ஜனாசா செவிமடுக்குமா அப்படி என்று கேட்டால், அதாவது ஹதீஸ்கள் குர்ஆன் வசனங்களை எல்லாம் பார்க்கிற நேரத்தில் ஜனாசா என்பது அசல்ல செவிமடுக்காது, அசல்ல செவிமடுக்காது என்ற கருத்து தான் மிக சரியாக தெளிவாக என்ன செய்கிறது தெரிகிறது. நிறைய குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களை பார்க்கிற நேரத்தில் நம்ம ஒரு ஹதீஸிலே பார்க்கிறோம், ரசூலுல்லாஹ் அதாவது அந்த குர்ஆன் வசனத்திலே பார்க்கிறோம், சூரா ஃபாத்திர் இருபது இருபத்தி ரெண்டாவது வசனம், வமா அன்த பி முஸ்மிஇம் மன் ஃபில் குபூர், கபரில் இருப்பவர்களை உங்களால் செவிமடுக்க செய்ய முடியாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். கபரில் இருப்பவர்களை உங்களால் செவிமடுக்க செய்ய முடியாது என்றான். இது மிக தெளிவாக எதை சொல்லுது? கபரில் இருக்கிறவங்களோட நீங்க பேசி அவங்கள செவிமடுக்க செய்ய முடியாதுன்னு மிக தெளிவாக குர்ஆன்ல என்ன செய்யுது சொல்லப்படுகிறது. அதே போல சூரா நம்ல் எண்பத் எண்பதாவது வசனத்துல இன்னக லா துஸ்மிஉல் மௌதா, இறந்தவர்களை உங்களால் செவிமடுக்க செய்ய முடியாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் சொல்கிறான். எனவே அசில் நம்பிக்கை என்ன எங்கள்கிட்ட இருக்கணும் என்று சொன்னால், கபரிலே உள்ளவர்களை எங்களால் செவிமடுக்க செய்ய முடியாது. ஆனால் எந்த நேரமும் அவர்களால் எங்களது வார்த்தைகளை செவிமடு செவிமடுத்த இந்த காதால் இந்த புலனால் செவிமடுத்தல் அல்ல, இத்ராக்கன்றது. இத்ராக்கண்டா என்ன? நடக்கக்கூடிய நிகழ்வை, தனக்கு பக்கத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை உணர்தல். இந்த மாதிரியான நிகழ்வுகளை உணர முடியும். சில கட்டங்கள் அல்லாஹ் நாடுகின்ற பொழுது அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் என்பதற்கு பல ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அதுல ஒரு செய்தி தான் முக்கியமான செய்தி. அம்ர் இப்னுல் ஆஸ், அப்துல்லா இப்னு அம் அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த அதாவது செய்தி சஹீல் சஹி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது இலக்கத்திலே வரக்கூடிய ஒரு அழகான செய்தி. அவர் சொல்றாரு, நான் வந்து மூன்று அதாவது இந்த அழுகிறார் ஜனாஸ் அவருடைய ஜனாசாவுடைய நேரத்தில் அப்து அம்ர் இப்னுல் ஆஸ் அவங்க அழுகிறாங்க. நான் வந்து மூன்று நிலையில் என்ன செஞ்சேன் இருந்தேன். ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வெறுப்பான நிலையில் இருந்தார்கள். அதே அதே நிலையில் நான் மரணித்திருந்தால் எனது நிலை என்னவாக இருக்கும் என்று நான் என்ன செய்கிறேன், அதை நினைத்து கவலைப்படுகிறேன். அதுக்கு பின்னால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னால் இந்த உலகத்திலேயே மிகவும் விருப்பத்துக்குரியவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். கண்ணியத்தின் காரணமாக என் கண்களால் நான் அவரை முழுமையாக பார்த்தது கூட இல்லை என்கின்ற அளவில் அவருடைய மஹப்பத் எனது உள்ளத்திலே இருந்தது என்றாங்க. மூன்றாவது, ரசூலுல்லாஹ் மரணித்த பின்னால இந்த உலகம் எங்களுக்கு விரிக்கப்பட்டு விட்டது, உலகத்தை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டோம், ஆட்சியெல்லாம் என்ன செஞ்சுட்டு கிடைத்து விட்டது. இப்பொழுது நான் இப்பொழுது எனது நிலை, நான் அந்த நிலையிலே மௌத்தாகி இருக்க வேண்டுமேன்னு சொல்றார் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்னை திருப்திப்பட்ட நிலையிலே நம்ம மரணத்திருக்க வேண்டும். இப்போ எங்களுக்கு உலகம் விரிவாக்கப்பட்டு விட்டது, உலகத்தை அனுபவிச்சிட்டோம், எங்களது நிலை இறைவனிடத்தில் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை என்று அழுதுவிட்டு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தை என்ன செய்கிறார்கள் சொல்கிறார்கள். அது என்ன வார்த்தை என்று சொன்னால், நம்ம ஹதீதிலே பார்க்கிறோம், ஃபைதா அன மித்து, நான் மரணித்தால், ஃபலா தஸ்ஹப்னி நாஇஹத்தும் வலா நார், என்னை ஓலமிட்டு அழக்கூடியவர்கள் இந்த ஜனாசாவில் தொடரக்கூடாது. ஃபலா தஸ்ஹப்னி நாஇஹத்துன், அழக்கூடியவர்கள் என்னை இந்த ஜனாசாவில் தொடரக்கூடாது. வலா நார், நெருப்பு தீப்பந்தம் என்ன செய்யக்கூடாது, சுமந்து கொண்டு இந்த ஜனாசாவை யாரும் என்ன செய்யக்கூடாது, தொடரக்கூடாது. ஃபைதா தஃபன்துமூனி, என்னை நீங்கள் அடக்கி விட்டீர்கள் என்று சொன்னால், ஃபஷுன்னு அலைய துராப ஷன்னா, மண்ணை முழுமையாக நீங்க எனக்கு என்ன செய்யுங்க, போட்டு என்னை மூடிவிடுங்கள். மண்ணை முழுமையாக போட்டு என்னை மூடிவிடுங்கள். சும்மா அகீமு ஹவுல கப்ரி கத்ரமா துன்ஹரு ஜசூருன் வ யுக்ஸமு லஹ்முஹா ஹத்தா அஸ்தனிஸ பிக்கும் வ அன்துர மாதா உராஜிஉ பிஹி ருசுல ரப்பி. இந்த வார்த்தையை அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. பின்னர் எனது கபரிலே நீங்கள் ஒரேடியா போயிடாதீங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்கள், கொஞ்ச நேரம் நில்லுங்கள். எது வரைக்கும் நிற்கணும்? ஒரு ஒட்டகம் அறுக்கப்பட்டு பங்கிடப்படுகின்ற அளவுக்கு நேரம் எவ்வளவு போகுமோ, ஒரு ஒட்டகம் அறுக்கப்பட்டு அதை பங்கிட்டா எவ்வளவு நேரம் போகுமோ அந்த அளவு நேரம் என் ஜனா என் கபரடியில் நீங்க என்ன செய்யுங்க, நில்லுங்க. உங்கள் இருப்பின் மூலம் நான் ஆறுதல் அடைவேன் அப்படி என்று சொல்லி அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். உங்கள் இருப்பின் மூலம் நான் ஆறுதல் அடைவேன். இஸ்தினாஸ் என்ற வார்த்தை அம்ர் இப்னுல் ஆஸ் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது எனது கபரில் இறங்கி எது வரைக்கும் ஒட்டகம் அறுக்கப்பட்டு பகிரப்படுகின்ற நேரம் எவ்வளவு இருக்குமோ, இதைத்தான் தவறாக விளங்கப்படுத்தி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, கந்திரி கொடுக்கலான்றதுக்கு இந்த செய்தியை என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. எது? ஒட்டகத்தை அறுத்து நல்லா என்ன செய்யுங்க, சாப்பாடு கொடுங்க அப்படி சொல்லல அவர். அவர் என்ன சொல்றாரு, ஹத்தா அஸ்தனிசபிக்கும்டா அந்த நேரம் வரைக்கும், அந்த மாதிரி நேரம் வரைக்கும். எப்படின்னா சும்மா கைமு ஹவுல கபரி கத்ரமா துன்ஹர் ஜசூர், ஒரு ஒட்டகம் அறுக்கப்படுகின்ற நேரம் அது பகிரப்படுகின்ற அந்த நேரம் அளவுக்கு நீங்க நில்லுங்கள். ஹத்தா அஸ்தனிசபிக்கும், உங்களை கொண்டு நான் ஆறுதல் அடையலாம். வ அந்துர மாதா உராஜ் பிஹி ருசுல ரப்பி, எனது என்னை விசாரிக்க வருகின்ற அந்த இறைவனது மலக்குமார்களோடு நான் என்ன முறையில் நடந்து கொள்கிறேன் என்பதை நான் பார்ப்பதற்காகவும் என்று அவர் என்ன செய்கிறார், சொல்றாரு. இதிலிருந்து என்ன விளங்குகிறது அப்படி என்று சொன்னால், எமது ஜியாரத்துக்களின் மூலம், அந்த இடத்துல நம்ம கேட்கக்கூடிய துஆக்களின் மூலம், அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய சலாம் என்பதன் மூலம் ஒரு இஸ்தினாஸ் என்பதை அம்ரி